அகத்தீசாய நமக. வாலை சித்தர் திருவடிகள் போற்றி, அகத்தியர் திருவடிகள் போற்றி. எனது மகன் பத்தாம் வகுப்பு படிக்கிறான். பொதுத் தேர்வு எழுத போகிறான். நல்ல மதிப்பெண் பெற்று கல்வியில் நல்ல வளர்ச்சி அடைய அகத்தியரை மனப்பூர்வமாக வேண்டிக் கொள்கிறேன். ஆசி வழங்குமாறு வேண்டிக் கொள்கிறேன்.
யார்? அந்த அம்மாவோட மகா. அந்த அம்மாவோட மகா.
மகன்.
நீங்கள் கூட வந்து நில்லுங்க.
அறுபடை திரு ஆற்றலை ஒன்றாய் ஒன்றாய் ஏற்று அமர்ந்திருக்கும் இச்சபைதனில் ஒரு படையின் அருகாமை நிலைதனில் தன் குடியமர்ந்து அக்குடிதனை சபையோடு குடியமர்த்தி ஏற்றமுற பல்வேறு பூஜை புனஸ்கார தே நெய்வேத்திய தவ காலங்களிலெல்லாம் ஒன்றாக வந்து அமர்ந்து சற்சங்க நிகழ்வில் ஏற்புடைய நிலையாய் வந்து அமர்ந்திருக்கின்ற சீடருக்கும் மழலைக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
சபை நாடி தன்னுடைய இல்ல நிகழ்வுகளை எல்லாம் சபையோடு ஒன்றிணைத்து நற்பெரு ஆற்றல் தனை சபையிலிருந்து வழங்கப்படுகின்றது, அவ்வாற்றல் பெற வேண்டும் என்ற நல் நிலையோடு வந்து அமர்ந்திருக்கின்ற மழலைக்கும் அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றமுடன் தன் மழலையினுடைய கல்வி நிலை அற்புதமாக வளர்ந்தேறி வர வேண்டும். அவ்வாறு வளர்ந்தேறி வந்து நல் மதிப்பெண் பெற்று இகலோகத்தில் நல் உயர்வு நிலை பெற வேண்டும் என்ற நிலையோடு வேண்டுதல் நிலையோடு வாழ்த்தி நிற்கும் அத்தகைய சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர்நிலையாய் தன் கரமதில் தன் கரமதில் பால திரிபுர சுந்தரியினுடைய திருவுருவம் தன் இல்லத்திற்கு பெற்று சென்று வைத்து ஏற்றமுடைய கலைவாணியினுடைய அருள் நிலை உள்ளிருக்கும் சூட்சமத்தோடு தினமும் அற்புதமாக அகத்திய நாமத்தினை மூவேலு முறை நீர் உச்சரித்து ஆற்றல் கொண்டு தன் இல்லமதில் திருநீற்று சாம்பல் வைத்து தன் மழலை தன் மழலையினுடைய நெற்றியிலும் அத்தகைய தேர்வு எழுதச் செல்கின்ற அவ்வேளைதனில் அவன் உடலோடு அத்தகைய திருநீர் இருக்குமாறும் ஒரு காகிதத்தில் மடித்து வைத்த ஆற்றலோடு வலம் வருகின்ற பொழுது அற்புதம் நிகழும், அதிசயம் நிகழ்த்தும் சபைதனிலிருந்து நிச்சயம் நல் நிகழ்வு நடந்தேறும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. அடுத்து.